விஜயை பார்த்து திமுக அரசு, திமுக எவ்வளவு தூரம் அஞ்சுகிறார்கள் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம், எடுத்துக்காட்டு. அவங்க உண்மையிலே விஜய், அவங்க யாரையா பார்த்து பயப்படுறாங்கன்னா அது விஜய் தான். முறையாக நீங்கள் வந்து கட்டுப்பாடுகளை விதித்து அனுமதி கொடுத்துட்டு போகலாம். இப்போ எடப்பாடி கொடுக்குறீங்கல்ல, ஆம்புலன்ஸ் உள்ளே வந்ததுனாங்க, இந்த மாதிரி பல பிரச்சனைகள். 3 மாதமாக எடப்பாடி கேம்பெயின் போயிட்டுருக்கார், பிரச்சாரம் போயிட்டுருக்கார்.
ஆமாம், கிட்டத்தட்ட 100 தொகுதிக்கு மேலே கேம்பெயின் பண்ணிட்டாரு.
100 தொகுதிக்கு மேலே போயிட்டார். கிட்டத்தட்ட வந்து 40% of the assembly constituencies, 45%, 40% of the assembly constituencies அவர் முடிச்சிட்டார். அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது. 214 தொகுதிகளை 100 தொகுதின்றது கிட்டத்தட்ட 40% இருக்கும். ஒரு இடத்துல கூட ஒரு நாள் கூட எடப்பாடியோ அதிமுகவோ எங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதுன்றது ஒரு முறை கூட அவர்கள் குற்றம் சுமத்தவில்லை. அரசாங்கத்தை வேறு விஷயங்களில் நிர்வாக ரீதியாக குற்றம் சுமத்துறாங்க. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, குடும்ப அரசியல், ஊழல், அதெல்லாம் ஓகே. எங்களுக்கு அனுமதி கொடுக்கலன்ற குற்றச்சாட்டை ஒரு முறை கூட எடப்பாடி சொல்லலை. ஏன்னா அவருடைய பிரச்சாரம் ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது விஜய்க்கு மட்டும் நீங்கள் அனுமதி மறுக்கிறீங்களா? அது அப்பட்டமான ஒரு எதேச்சதிகார போக்கு. விஜயை பார்த்து திமுக அஞ்சுகிறது என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம்.